வெற்றி வாழ்வு வாழ வாழ்க்கையில தெரிந்து கொள்ள வேண்டியது மேடை பேச்சு. சரியான நேரத்துக்கு வந்து சரியான பேச்சு பேசுபவர் தான் மேடை பேச்சாளர். தான் பேசும் பாஷை அழகாக இருக்க வேண்டும். சிலர் வாழைப்பழத்தை வாயில் வைத்து சாப்பிட்டது போல் பேசுவார்கள். இவர் எந்த பாஷை பேசுகிறார் என்று பிறருக்கு தெரியாது. தமிழில் பேசினால் இந்தி போல் இருக்கும். மேடை பேச்சுக்கு உரிய இலக்கணங்கள். 1. பேசக்கூடிய செய்தியை அழகாக தெளிவாக சுருங்க சொல்லி புரிய வைத்தல். 2. பேசக்கூடிய பாஷை தெளிவாக இருக்க வேண்டும். 3. வேகமாக பேசக்கூடாது. 4. போதிய சத்தம் இருக்க வேண்டும். 5. தான் பேசப்போகும் கருத்தினை விட்டு வேறு கருத்துக்கு போகக்கூடாது. 6. ஆரம்பம் இடைப்பட்ட செய்தி, பொருள், முடிவுரை இருக்க வேண்டும். 7. குறிப்பிட்ட கால நேர நிர்ணயம் இருத்தல் அவசியம். 8. மக்களை கவர்ந்தெழுக்கும் பேச்சாக இருக்க வேண்டும். 9. குரலின் தன்மை கவர்ச்சியாக இருத்தல் வேண்டும். 10. பேச்சில் யாரையும் புண்படுத்தக்கூடாது. 11. சிலர் பேச்சிலே விரோதங்களை சம்பாதிப்பார்கள். 12. எந்த கருத்தினை பேசப்போகின்றோமோ அதையே பேச வேண்டும். 13. பிறருக்கு தேவையான செய்திகளை பேச வேண்டும். 14. பொய் சொல்லக்கூடாது. 15. மக்கள் மனதில் பதிய வைக்கும் சொற்களை உபயோகிக்க வேண்டும். 16. சொன்னதை திரும்பச் சொல்லக்கூடாது. 17. நிர்ணயிக்கப்பட்ட நேரத்துக்குள் முடிப்பது பெருமை தரும். சிலர் என்ன பேசுகிறோம் என்று அவர்களுக்கே தெரியாது. எங்கோ ஆரம்பித்து எங்கோ முடிப்பார்கள். எதற்காக பேசுகிறோம், எதை பற்றி பேசுகிறோம், எப்போது பேசுகிறோம் என்ற உணர்வு எப்போதும் இருக்க வேண்டும். எளிய நடையில் இருக்க வேண்டும். எத்தரப்பட்ட மக்களிடையே பேசப் போகின்றோமோ அந்த தர மக்கள் புரியும்படி பேச்சை மாற்றியமைத்தால் அது ஒரு சிறப்பு மிகுந்த பேச்சாக அமையும்.